வணக்கம், நலமாக இருக்கீங்களா? நான் உங்கள் மக்கள் தோழி சென்னம்மாள் பேசுகிறேன். நம்ம அதிகமாக அன்பு வச்சுருக்கிறத விட அதிகமாக புரிதல் இருந்தால் போதும். ரொம்ப அன்பு வச்சுட்டு அழுது புலம்பி ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டாம், ஆரவாரமும் வேண்டாம். நம்மளுடைய அன்பு உண்மையானதுன்னு நாம் யார் மீது வச்சுருக்கிறோமோ அவங்களுக்கு புரிஞ்சால் மட்டும் போதும். மற்றவங்களுக்கெல்லாம் படம் போட்டோ புரிய வைக்கவோ வேண்டாம். ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னு என்னவருக்கு தெரியும், நான் என்ன சொல்ல வரேன்னு என்னவளுக்கு தெரியும் அப்படின்னு ஒவ்வொரு கணவன் மனைவிக்குள்ளார, ஒவ்வொரு நண்பர்களுக்குள்ளார, நட்புக்குள்ளார எல்லாருக்குமே நீங்கள் அதிகமாக அன்பை பகிர்றதை விட உங்களுக்கான புரிதலும் உங்களுக்கான வாழ்க்கைக்கான வளர்தலும் உங்களுடைய நட்பு நீண்ட காலமாக அதை தொடர்றதுக்கும் ஆசை வச்சு பாசம் வச்சேன் அப்படிங்கிறத விட நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஒருத்தருடைய ஒருத்தர் குணம் உன்னம் உண்மையாக இந்த நிமிடமும் உள்ளத்தில் உள்ளம் உருகுவது போல கண்ணாடி மாதிரி பார்த்துக்குங்க. அந்த கண்ணாடியை யாரும் தொடாமவும் தவற விடாமவும் பொக்கிஷமாக பத்திரமா பார்த்துக்குங்க. இது தாங்க உண்மையான அன்பு. நன்றி, வணக்கம்.